ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லியிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். இப்ப முதலமைச்சர் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காருல்ல, அந்த சிஎம் நாற்காலி, அந்த நாற்காலில ஒரு கால் மட்டும்தான் திமுகவுடையது, மற்ற 3 கால்கள் கூட்டணி கட்சிகளுடையது. அப்படி இருக்கிறப்ப ஒரு கூட்டணி கட்சிகளை வெறும் ஓட்டு வங்கியா மட்டுமே பயன்படுத்தி அவங்க வந்து அவங்களோட அதிகார பகிர்வு அளிக்காம இருக்கிறது உண்மையான சமூக நீதிக்கு எதிரான செயல். இதுல இருந்தே நல்லா தெரியுது திமுக எந்த அளவுக்கு சமூக நீதியை வந்து பாதுகாக்கிறாங்கிறது நல்லா தெரியுது. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க 130 மேல தொகுதியில் ஜெயிச்சிருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலும் கூட்டணி கட்சிகளோட பங்கு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை ஆட்சியில பங்கு தர முடியாதுன்னா சிஎம் அவர்கள் என்ன சொல்லணும்? திமுக தனிச்சு போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது சொல்லட்டும். அப்படி சொல்லிட்டு திமுக தனித்து போட்டின்னு சொல்லிட்டு ஆட்சியில பங்கு இல்லைன்னு சொல்லட்டும். கூட்டணி குறித்து கேள்வி நீங்க எல்லாருமே, நீங்க மட்டும் இல்ல, எல்லாருமே ஆர்வமா தான் இருக்கீங்க. அது உரிய நேரத்தில் தலைவர் அவர்கள் முடிவெடுப்பார். சேலத்தில் வருகிற 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா நாங்க கேட்டது வேற, அவங்க கொடுத்தது 5000 பேருக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. திமுகவுக்கு மட்டும் எந்த பொதுக்கூட்டம்னாலும் சரி வார வாரம் அனுமதி கொடுக்குறாங்க. இப்ப இன்னைக்கு கூட ஒரு கூட்டம் நடக்கிற நினைக்கிறேன். எப்படி இதுன்னு தெரியல. ஒரு ஜனநாயக நாட்டுல அனைத்து கட்சிகளும் எதிர்கட்சிகளுக்கும் சம வாய்ப்பு இருக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை விதியே ரைட் ஈக்குவாலிட்டி தான், சம உரிமை தான். அது மறுக்கப்படுது. இவங்க ஒன்றிய பாஜக பாசிச கட்சின்னு சொல்றாங்க. உண்மையான பாசிச கட்சி இங்கதான் இருக்கு. வந்து எல்லாத்துக்கும் பாசிசம் பத்தி பாடம் எடுக்கக்கூடிய ஒரு கட்சியா திமுக இருக்கு.
இறுதி கட்டமா தேர்தல் அறிக்கை எப்போ நம்ம தலைவர்கிட்ட சந்திக்க போறோம்? தலைவர் எப்போது அறிவிப்பார்?
உரிய நேரத்தில் நாங்க 5 கட்டமாக மக்கள் சந்தித்திருக்கிறோம். குழுவோட பேசி இது முடிந்தவுடன் எவ்வளவு விரைவில் நாங்கள் தலைவர் அவர்களை சந்தித்து எங்கள் கோரிக்கை, எங்கள் ரிப்போர்ட்டை நாங்கள் சமர்ப்பிப்போம்.